Chennai ECR-ல் பெண்கள் பயணித்த காரை இடைமறித்து அச்சுறுத்திய சம்பவத்தில் 6 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். ECR-ல் முட்டுக்காடு பகுதியில் கடந்த 25ஆம் தேதி இளம் பெண்கள் காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அதே வழியில் திமுக கொடி பொருத்திய காரில் வந்த 8 பேர் கொண்ட கும்பல் திடீரென அவர்களது காரை நிறுத்தினார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெண்கள் அச்சத்தில் அலறியதோடு தங்களது காரை ரிவர்ஸ் எடுத்து தப்பிக்க முயன்றனர். ஆனாலும் அவர்களை விடாத அந்த கும்பல் காருக்குள் இருந்த பெண்களை துரத்தியது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் வெளியாகி தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
ஏய், ஓடி வராங்கடா டேய். Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துரு. Don't shout. Oh my God. மாமாக்கு கால் போடுங்க.
மாமா கால் போடுங்க யாராவது.
It's not safe at all. Okay. நீ இறங்காத, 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 யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
பல்வேறு கட்சி தலைவர்களும் இந்த சம்பவத்திற்கு தங்களது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்ததோடு இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தனர். இச்சூழலில் தாம்பரம் காவல் ஆணையர் உத்தரவின் பேரில் கானத்தூர் போலீசார் 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து 4 தனிப்படைகள் அமைத்து இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் ECR-ல் காரை நிறுத்தி இளம் பெண்களை அச்சுறுத்திய சம்பவத்தில் ஈடுபட்ட 6 பேர் இன்று அதிரடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். முன்னதாக தாம்பரத்தில் ஒரு காரையும் பொத்தேரியில் ஒரு காரையும் போலீசார் நேற்று பறிமுதல் செய்திருந்தனர். அதோடு கல்லூரி மாணவர் ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.